எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கினங்காட்டி எனக்கு நடந்த ஒரு சில கசப்பான அனுபவங்களை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சொல்லப்போனால் நான் அடிக்கடி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவேன். அது பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா அதிகபட்சம் ஆயிரம் ரூபாயை தாண்டி நான் எந்த பொருளையும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதே கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ விலை கொடுத்து நான் ஒரு பொருள் வாங்கியிருக்கேன்னா அது இதுதான். அது என்னென்னா, Indus Valleyயிலேருந்து Cost Ironல ஒரு கடாய், தோசை தவா, ஒரு தாளிக்கிற பேன் இதான் வாங்கியிருந்தேன் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு. நான் ஆர்டர் பண்ண நாலு நாளே டெலிவரி பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம கொடுத்த விலைக்கு இந்த ப்ராடக்ட் வந்து இதோட குவாலிட்டி ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் நான் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே பிளாக் கலரில் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அது இப்போவே ஒரு சில இடத்துல போயிடுச்சு. வெயிட் ஆனால் ஹெவி வெயிட்டாக இருந்தது. பின்னால் அவங்களோட நேம் போட்டிருந்தாங்க. இந்த கடாய் கூட கோட்டிங் தான் போயிருந்தது, அது கூட ஓகேன்னு சொல்லலாம். ஆனால் இந்த தோசை தவா பார்த்தீங்கன்னா டெப்த்தே இல்லை, ஒரு கால் இன்ச்சு கூட டெப்த் இல்லை. ஏதோ சப்பாத்தி கல் மாதிரி இருந்தது. எனக்கு தோசைக்கல் மாதிரியே தெரியல. அங்கங்கே கருப்பு கருப்பாக ஓட்டை ஓட்டையாக ஒரு இடத்துல விரிசல் கூட இருந்தது. இரும்பு பாத்திரமா இருந்தால் கூட நம்ம கீழே போட்டால் கூட எதுவும் ஆகாது. ஆனால் Cost Iron அப்படிங்கிறப்போ நம்ம விசையாக வச்சோம்னா கூட டப்புன்னு உடஞ்சி போயிடும். வந்த இந்த மூணு பொருளையுமே இந்த தோசைக்கல்லோட குவாலிட்டி தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அடுத்தது இந்த தாளிக்கிற கரண்டி, நான் ஏதோ சின்னதாக இருக்குன்னு நினச்சா இது ஏதோ குட்டி வடை சட்டியாட்டம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்களா, இது வரும்போதே இந்த நிலமையில வந்துச்சுன்னா நம்ம எப்படி இதை யூஸ் பண்ண முடியும்? வரும்போதே அந்த போல்டு தனியாக கழண்டு தான் வந்துச்சு. நான் தான் போட்டேன், உங்களுக்கு இப்போ காட்டுறதுக்காக நான் எடுத்து காமிச்சேன். சரி ஓகே, இது நமக்கு இது வேணாம், நம்ம ரிட்டன் கொடுத்துர்லான்னு சொல்லி நான் ரிட்டன் போட்டேன். ரிட்டனும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பணத்தை அவங்க திருப்பி ரீஃபண்ட் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு ஏன்டா இதை ஆர்டர் பண்ணோம் அப்படிங்கிற நிலைமை கொண்டு வந்து விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு ரீஃபண்டே பண்ணாங்க. அதுவும் நான் டெய்லியும் அவங்களுக்கு மூணு தடவை நாலு தடவை அவங்க கஸ்டமர் கேர் கிட்ட பேசி இன்னும் மூணு நாளில் வந்துடும் நாலு நாளில் வந்துடும்னு சொல்லிகிட்டே தான் இருந்தாங்க. கடைசியில் வெக்ஸ் ஆகி நான் கன்சியூமர் கோர்ட்லேயே கேஸ் கொடுத்துருவேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அமௌண்ட்டையே ரீ ரீஃபண்ட் பண்ணாங்க. இந்த தோசை தவா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பாத்திர கடையில் தான் வாங்கினது. இதோட விலை அறநூறுவா தான். அதை விட பெரிய சைஸு, குவாலிட்டியும் சூப்பராக இருந்தது. இந்த கல்லில் மேலே கோட்டிங் எல்லாம் எதுவும் கொடுக்கல, நேச்சுரலாகவே தான் இருந்தது. ஃபஸ்ட்டு தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடியே ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு, அந்த துருலாம் இருக்கும்ல அது போகிற மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிட்டு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சம் சீசனிங் பண்ணிவிட்டு அப்புறமா தோசை ஊற்றினேன். ஒட்டவே இல்லை, சூப்பராக வந்துச்சு. நான் கூட பயந்துட்டே இருந்தேன் இதை பழக்கணுமோ என்னமோன்ட்டு. ஆனால் அவ்வளோ மெனக்கடலை. ஃபஸ்ட்டு தோசையே ரொம்ப அழகாக வந்தது. இந்த கல்லில் கோதுமை தோசை கூட ஊற்றி பார்த்தேன், அதுவும் ஒட்டாமல் ரொம்ப நல்லா வந்துச்சு. உண்மையிலேயே எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய லெசன். நம்மளால் வாங்கக்கூடியது நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறது ஆன்லைனில் ஆர்டர் பண்ணவே கூடாது. நம்ம நேராக போய் பார்த்து தான் வாங்கணுங்கிறத நான் இதிலிருந்து ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டேன். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆன்லைனில் ப்ராடக்ட் வாங்கின மோசமான அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.